Tamil வணக்கம். அமெரிக்காவும் ரஷ்யாவும் இணைந்து செய்த தீர்வு திட்டத்தை உக்ரேனிய அதிபர் திறந்து கூட பார்க்கவில்லை என்பது ஸ்டீவ் விட்கோவிற்கு அதிர்ச்சி, பேரதிர்ச்சியாக அமைந்திருக்கின்றது. இதுதான் இன்றைய உக்ரைன் ரஷ்ய சமாதான திட்டத்தின் நிலை. அமெரிக்காவினுடைய தீர்வு திட்டத்தை படித்து பார்க்காத உக்ரேனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி நேற்று பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரான், பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் மற்றும் ஜெர்மனியினுடைய சான்சலர் பிரெட்ரிக் மேட்ஸ் ஆகிய மூவருடனும் இங்கிலாந்து டவுனிங் ஸ்ட்ரீட் பத்தில் கலந்தாலோசித்த பின்னர் இருபது அம்ச தீர்வு திட்டம். இதை டொனால்ட் ட்ரம்ப் படிக்கவா போகின்றார்? இதுதான் அடுத்த கட்டம். உக்ரேனிய அதிபருக்கு எதிராக அடுத்த தலைமையை உருவாக்குவதற்கான முயற்சி. உக்ரைனுடைய பழைய படைத்துறை தலைவர் பதினான்கு பக்கங்களில் அறிக்கை உக்ரேனிய அதிபருக்கு எதிராக. பொறிகக்கி கொண்டிருக்கின்ற ஐரோப்பிய அமெரிக்க ரஷ்ய அரசியலினுடைய அதிகாலை நேர முழக்கங்களினுடைய தொகுப்பு. அமெரிக்க அதிபரும் ரஷ்ய அதிபர் புட்டினும் இணைந்து தயாரித்த இருபத்தி எட்டு அம்சங்கள் கொண்ட தீர்வு திட்டத்தை உக்ரேனிய அதிபர் திறந்து கூட பார்க்கவில்லை, படிக்கவும் இல்லை என்பது அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் ஏற்பட்டிருக்கின்ற அவமானமாகவும் முகத்தில் கரி பூசிய சம்பவமாகவும் இருக்கின்றது. அதேவேளை இந்த தீர்வு திட்டத்திற்கு மாற்றீடாக உக்ரைனும் இங்கிலாந்தும் பிரான்சும் ஜெர்மனியும் இணைந்து நேற்று பேசி இருபது அம்சங்கள் கொண்ட புதிய தீர்வு திட்டத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். இந்த புதிய தீர்வு திட்டத்தில் உக்ரைனுடைய நிலப்பரப்பை ரஷ்யாவிற்கு விட்டு கொடுக்க முடியாது, அதில் பேசுவதற்கோ சமரசம் காண்பதற்கோ இடமே கிடையாது என்று எழுதப்பட்டிருக்கின்றது. எப்படி ரஷ்ய அதிபரனுடைய தீர்வு திட்டம் நிலத்தை விட்டு கொடுக்க மாட்டோம் என்பதே அதனுடைய அடிநாதமாக இருந்ததோ அதை அடித்து முறிப்பதாக இது இருக்கின்றது. இந்த தீர்வு திட்டம் இன்று மாலை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிடம் வழங்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தீர்வு திட்டத்தை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்போ ஸ்டீவ் விட்கோவோ அல்லது ரஷ்ய அதிபரோ திறந்து படிப்பார்கள் என்று கருதுவதற்கு இடமே இல்லை. ஏனென்றால் இந்த தலைவர்கள் எந்த திட்டங்களையும் படிப்பவர்கள் அல்ல என்பதும் தாங்கள் நினைத்ததை கூறிக்கொண்டு இருப்பவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவினுடைய தீர்வு திட்டம் பற்றி ஸ்டீவ் விட்கோவ் தொலைபேசி மூலமாக உக்ரைனிய அதிபருக்கு விளங்கப்படுத்தி சொன்னதன் பின்னதாக அதை படிப்பதில் எந்த பயனும் இல்லை என்கின்ற நிலைக்கு உக்ரைனிய அதிபர் வந்திருந்தார். அந்த தீர்வு திட்டத்தை மட்டும் உக்ரைனிய அதிபர் கொள்வாராக இருந்தால் அவர் அரசியல் வானில் முகவரியற்று போய்விடுவார் என்பது குறிப்பிடத்தக்கது. தீர்வு திட்டத்தை உக்ரேனிய அதிபர் ஏற்காவிட்டால் அதற்கு மாற்று ஏற்பாடு என்ன, அதற்கான வேலைகள் ஆரம்பித்து விட்டதா என்று சந்தேகிக்க வேண்டிய நிலையில் புதிய செய்தி வெளியாகி இருக்கின்றது. உக்ரைனினுடைய பதவி விலத்தப்பட்ட முன்னாள் படை தளபதி வெலரிஜ் சனுஸ்ஜிக்கினுடைய கட்டுரை அதுவாகும். பதினான்கு பக்கங்களை கொண்டிருக்கின்றது. இவர் பதவி நீக்கப்பட்டு அதன் பின்னர் உடனடியாக இங்கிலாந்து தூதுவராக அனுப்பப்பட்டது தெரிந்ததே. உக்ரேனிய அதிபருடன் ஆரம்பகால போர்க்களத்தில் மிகுந்த நெருங்கிய நண்பராக இருந்தவர் இவர். இங்கிலாந்து தூதராலயம் சென்றதன் பின்னர் இவருக்கும் உக்ரேனிய அதிபருக்கும் இடையே ஆன உறவு முறிந்து போய்விட்டது. அதன் பின்னர் உக்ரேனிய அதிபரனுடைய வலது கையாக இருந்தவர் இவருடைய இடத்தில் நியமிக்கப்பட்ட அன்ட்ரிச் ஜேர்மார்க் ஆகும். இவர் உக்ரேனிய அதிபருடன் நெருங்கி இருந்தாலும் ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கப்பட்டு பதவியை ராஜினாமா செய்திருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அடுத்த தலைவர் யார்? பதவி நீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் தளபதி வலரிச் சனுஸ்ஜிக் இப்படி ஒரு நிலை வரும் என்று உக்ரேனிய மக்களுடனும் உக்ரேனிய பிரச்சனையுடனும் எப்பொழுதுமே தன்னை இணைத்து கொண்டு முகவரியற்று போய்விடாத ஒரு நிலையை அவர் பாதுகாத்து வந்தவராகும். இப்பொழுது நேரடியாக கூறாவிட்டாலும் மறைமுகமாக பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார். இன்றைய நிலையில் உக்ரேனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி அளவிற்கு இவருக்கும் செல்வாக்கு இருக்கின்றது என்பதனால் செலன்ஸ்கிக்கு எதிரான இவருடைய கருத்துக்களை உலகம் சட்டென நின்று திரும்பி பார்த்திருக்கின்றது. செலன்ஸ்கியை நேரடியாக சொல்லாவிட்டாலும் மறைமுகமாக இவர் சொல்லியிருக்கின்ற அனைத்தும் செலன்ஸ்கியினுடைய திறமையினத்தின் மீதான விமர்சனமாகவே இருக்கின்றது. முதலாவதாக, இராணுவம் எவ்வளவு முயன்றாலும் அரசியல் தூர நோக்கற்று இருக்கின்ற பொழுது அதனால் எதுவும் செய்ய முடியாது என்று குறிப்பிடுகின்றார். உக்ரேனிய அதிபர் அரசியல்வாதி அல்ல, அவர் ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடியனாகவே இருந்தவர். அவருக்கு அரசியலும் அரசியலினுடைய தூர நோக்கும் தெரியாது. உணர்ச்சி வசப்பட்ட ஒருவராக அவர் அலைந்து திரிகின்றார் என்பது இந்த பார்வையின் உட்பொருளாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாசி ரஷ்ய அதிபர் தாக்குதலை ஆரம்பித்த பொழுது உக்ரேனிய இராணுவம் பட்டினியில் கிடந்தது என்று குறிப்பிடுகின்றார். அதாவது இப்படி ஒரு போர் வரும், இதற்கு இராணுவத்தை முன்னரே தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்கின்ற எத்தகைய முன்னேற்பாடும் செய்யப்படவில்லை என்பது இவருடைய குற்றச்சாட்டாகும். செலன்ஸ்கி கடைசி வரை இப்படி ஒரு தாக்குதல் நடைபெறும் என்று நம்பவில்லை. அவருடைய தூர பார்வையற்ற தன்மையே இன்றைய இழிநிலைக்கு காரணமாகும். மேலும் இவருடைய இந்த குற்றச்சாட்டில் இரண்டு நோக்கங்கள் இருப்பதாக நோக்கர்கள் கூறுகின்றார்கள். முதலாவது, இப்போதைய பேச்சுக்களில் பாதிப்பை ஏற்படுத்துவது இவருடைய நோக்கமாகும். இரண்டாவது, தனது எதிர்காலம் பற்றிய ஆசைகளை இவர் நிறைவேற்ற முயற்சி எடுக்கின்றார். இது உக்ரைனில் மாற்றமடைய போகின்ற புதிய அரசியல் தளத்தினுடைய ஒரு மாற்றத்தின் முதல் சம்பவம் என்று குறிப்பிடுகின்றார்கள்.
மேலும் உக்ரைனுக்கு பாதுகாப்பு உதவி உறுதி செய்யப்பட வேண்டும், பொருளாதார வளம் இல்லாவிட்டால் போர் கிழக்கு ஐரோப்பா நோக்கியும் பரவும் என்றும் இவர் கூறியிருக்கின்றார். இது மேற்கு நாடுகளுக்கான உத்தரவாக இருக்கின்றது. இவர் நாட்டினுடைய தலைவர் போல தன்னுடைய பேச்சுக்களை ஆரம்பித்திருக்கின்றார். ஒரு தூதுவர் போல பேசவில்லை என்பதும், தூதுவர் எப்பொழுதும் அதிபரனுடைய உத்தரவை பேச வேண்டுமே அல்லாமல் தான் நினைத்தவாறு சங்கெடுத்து ஊதக்கூடாது என்பது அரசியல் நியதியாகும். அதை இவர் முறித்திருக்கின்றார். எனவே இவருக்கு வேறு ஏதோ ஒரு நோக்கம் இருக்க வேண்டும் என்பதே இவருடைய இந்த விமர்சனத்தின் மீதான மறு விமர்சனமாக இருக்கின்றது. ஆனால் வோலோடிமிர் செலன்ஸ்கி இந்த பதினான்கு பக்கங்கள் கொண்ட குற்றச்சாட்டிற்கு வாயே துறக்காமல் மௌனமாக இருக்கின்றார். ஆனால் இவர் நினைப்பதை போல வோலோடிமிர் செலன்ஸ்கி பலவீனமான நிலையில் இப்பொழுதும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபரனுடைய தீர்வு திட்டத்திற்கு அவர் இணங்கி கையொப்பமிடுவாராக இருந்தால் அந்த நேரமே உக்ரைனிய அதிபர் பலவீனமான ஒருவராக மாறிவிடுவார். செலன்ஸ்கியினுடைய புகழும் அவருடைய வீழ்ச்சியும் ஒரே ஒரு கையெழுத்தில் தான் ஆடிக்கொண்டிருக்கின்றது. அதற்காக அவருடைய பக்க அரசியல் எதிரிகள் காத்திருக்கின்றார்கள். அண்ணன் எப்பொழுது முடிவான், திண்ணை எப்பொழுது வெளிக்கும் என்று காத்திருக்கின்றார்கள். இவர்களுக்கு உக்ரைனிய மக்களோ உக்ரைனிய சுதந்திரமோ பற்றிய எந்த பிரக்ஞையும் கிடையாது என்பது இந்த செயல்களின் அடையாளமாக இருக்கின்றது. அதேவேளை பிரான்சில் உறைய வைத்திருக்கின்ற ரஷ்யாவினுடைய பணம் பதினெட்டு பில்லியன் யூரோவை உக்ரைனுக்கு வழங்க வேண்டும் என்கின்ற அழுத்தங்கள் ஆரம்பித்திருக்கின்றது. பிரான்ஸ், பெல்ஜியம் இரண்டு நாடுகளிலும் இருபத்தி ஐந்து பில்லியன் யூரோக்களும், பிரான்சில் தனியாக பதினெட்டு பில்லியன் யூரோக்களும் ரஷ்யாவினுடைய பணம் உறைய வைக்கப்பட்டிருக்கின்றது. ஜெர்மனியில் இருநூறு மில்லியன் யூரோக்கள் உண்டு. சைப்ரஸில் நூறு மில்லியன் யூரோக்களும், சுவீடனில் பத்தாயிரம் யூரோக்களும், லக்சம்பர்கில் பத்தாயிரம் யூரோக்களும் ரஷ்யாவினுடைய பணம் பறிமுதல் செய்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தை உக்ரைனுக்கு வழங்க வேண்டும் என்பது புதிய கோரிக்கையாக இருக்கின்றது. ஆனால் இந்த பணத்தை வழங்குவதில் பலத்த சிக்கல்கள் இருக்கின்றது. நைஜீரியா நாட்டில் கடத்தப்பட்ட நூறு பிள்ளைகள் விடுவிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கத்தோலிக்க பாடசாலை ஒன்றிலிருந்து இவர்கள் கடத்தப்பட்டிருந்தார்கள். மேலும் நூற்றி அறுபத்தி ஐந்து பிள்ளைகள் ஓர் ஆசிரியர் வரவில்லை என்றும் கூறப்படுகின்றது. முதலாவதாக முன்னூற்றி மூன்று பிள்ளைகளை பன்னிரண்டு ஆசிரியர்களையும் மத்திய நைஜீரியாவினுடைய சென்ட் மேரிஸ் பாடசாலையில் இருந்து கடத்தி சென்றார்கள் ஆயுததாரிகள். இவர்கள் கிறிஸ்தவ பாடசாலையினுடைய போர்டிங்கில் இருந்து படிப்பவர்களாகும். இருபத்தி ஓராம் தேதி நவம்பர் மாதம் கடத்தப்பட்டிருந்தார்கள். ஆறு முதல் பதினெட்டு வயது உடைய அறுநூற்றி இருபத்தி ஒன்பது பிள்ளைகள் படிக்கின்ற பாடசாலையில் ஏறத்தாழ அரை பங்கு பிள்ளைகள் கடத்தி செல்லப்பட்டார்கள். ஐம்பது பிள்ளைகள் இரண்டு தினங்களில் விடுவிக்கப்பட்டிருந்தார்கள். மற்ற நூறு பேர் இப்பொழுது விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆயுததாரிகள் பாடசாலைகளுக்குள் நுழைந்து பிள்ளைகளை கடத்தி செல்வதை கூட கட்டுப்படுத்த முடியாத பலவீனமான நிலையில் நைஜீரிய அரசு இருப்பது கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.